ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, அநேக நேரத்தில் நம்முடைய இருதயம் அப்படியே துவண்டு போய்விடும். ஏன் தெரியுமா? என்ன எவ்வளவு வேதனைப்படுத்தி பேசுறாங்க, என்ன அப்படியே காயப்படுத்தி பேசுறாங்க, ஆனா இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? நான் கர்த்தருடைய மகள், கர்த்தருடைய பிள்ளை, அந்த ஒரே காரணத்துக்காக என்னை இப்படியெல்லாம் பேசுகிறார்களே என்று சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறதை கர்த்தர் பார்க்கிறார். இன்றைக்கு இப்படி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற அன்பு பிள்ளையை உங்களுக்காக தான் கர்த்தர் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார். சகரியா 2ஆம் அதிகாரம் வசனம் 8 இப்படியாக சொல்லுகிறது, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான், உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். ஹல்லேலூயா. யாருக்குமே இல்லாத ஒரு பாக்கியத்தை தேவன் இந்த இடத்துல நமக்கு காண்பிக்கிறார். யாருக்குமே கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம். என்ன அப்படி என்று சொல்லி யோசிக்கிறீங்களா? அந்த பாக்கியம் தான் இந்த பாக்கியம். நம்மளை யாராவது தொட்டா அவருடைய கண்மணியை தொடுறதுக்கு சமம்னு சொல்லி இருக்கிறாரே. அப்ப யாராவது தொட்டுட்டு அப்படி போக முடியுமா? யாராவது தொட்டுட்டு போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு நீங்க வேதனைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, என்ன பேசிட்டாங்களப்பா, என்ன பேசிட்டாங்களப்பா, என்னை இப்படி வேதனைப்படுத்துறாங்களப்பா அப்படின்னு சொல்லி. ஆனா கர்த்தர் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறவர் அல்ல. அவர் தம்முடைய ஜனத்துக்காக வைராக்கியம் வாஞ்சையாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் 143, 144 வசனம் 13 இப்படியாக சொல்லுகிறது, இவ்விதமாக சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், மற்ற தெய்வங்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம், மற்ற தெய்வங்களை வணங்குகிறவர்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் கர்த்தரை தெய்வமாக கொண்டு இருக்கிறவர்களுக்கு இருக்கிறது. அதைத்தான் சங்கீதக்காரன் தெளிவாக சொல்லுகிறார், நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள் என்று சொல்லி. எந்த விதத்திலே நமக்கு பாக்கியம் என்றால், நம்ம யாராவது பேசினாலோ அல்லது நம்ம யாராவது தொட்டாலோ அவருடைய கண்மணியை தொடுகிறதற்கு சமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன வேணாலும் பேசிட்டு போலாம், என்ன வேணாலும் அவங்க நம்மளை குறிச்சு பண்ணிட்டு போலாம், யாருமே கேட்க மாட்டாங்க, நான் நாதியத்து இருக்கிறேன்லாம் கிடையாது. நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதை மறக்க வேண்டாம், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். இன்னைக்கு ஒருவேளை நீங்க நினைக்கலாம், ஏன் காரியம் எல்லாம் இப்படி இருக்கிறது, துணிகரமாக செய்கிறார்களே, இதற்கு ஒரு முடிவே கிடையாதா, இதற்கு என்ன ஆண்டவரே என்று சொல்லி நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு உங்களோட தெளிவாக பேசுகிறார், உன்னை தொடுகிறவன் என்னுடைய கண்மணியை தொடுகிறான். அந்த கண்மணியை யாராவது தொட்டுட்டு சும்மா போயிட முடியுமா?
அப்படி போகவே முடியாது. பிரியமானவர்களே, சகரியா 8 வசனம் 2 இப்படியாக சொல்லுகிறது, நான் சீயோனுக்காக கடும் வைராக்கியம் கொண்டேன். நான் சீயோனுக்காக கடும் வைராக்கியம் கொண்டேன். எனக்கு யாருமே இல்லப்பா, எனக்கு கேட்க ஒருத்தர் இல்லப்பா, என்ன துணிகரமா இப்படி கேள்வி கேட்டுட்டாங்க, என்ன துணிகரமாக இப்படி நடத்திட்டாங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிற என் அன்பு பிள்ளையே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் சீயோனுக்காக கடும் வைராக்கியம் கொண்டேன் என்று சொல்லி. இன்றைக்கு நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நடந்து போய் கொண்டு இருக்கிறீர்கள். யாரோ ஒருவர் உங்க பிள்ளையை ஏதோ ஒன்று செய்கிறார்கள் என்றால் நீங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருப்பீங்களா? அப்போ நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதை மறந்து போக வேண்டாம். அவரை ஆராதிக்கிறவர்கள், அவரை தொழுது கொள்கிறவர்கள், அவர் சும்மா விடுகிற தேவன் அல்ல. உங்களுக்காக அவர் கடும் வைராக்கியம் கொண்டேன் என்று சொல்லுகிறார். அதற்காக மகா உக்கிரமான வைராக்கியம் கொண்டேன். முதல்ல சொல்லுகிறாரு கடும் வைராக்கியம் கொண்டேன் என்று. இரண்டாவது சொல்லுகிறார் மகா உக்கிரமான வைராக்கியம் கொண்டேன் என்று சொல்லி. உங்களுக்கு ஏதோ ஒண்ணுன்னா அவர் பார்த்துட்டு அப்படி சும்மா இருக்கிற கர்த்தர் இல்லை, அவர் மகா உக்கிரம் கொண்டு எழுந்திருக்கிற தேவனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அமலேக்கியர் இஸ்ரவேலர் அனாந்திர வழியில நடந்து வந்து கொண்டு இருக்கும் பொழுது, களைத்து இளைப்படைந்து இருக்கும் பொழுது, அவர்கள் கர்த்தருக்கு பயப்படாமல் அவர்களில் மிகவும் பலவீனப்பட்டவர்களை அவர்கள் வெட்டி போட்டு கொலை செய்ததை நாம் பார்க்கிறோம். துணிகரமான ஒரு காரியத்தை செய்தார்கள். உபாகமம் 25ஆம் அதிகாரம் வசனம் 17 இப்படியாக சொல்லுகிறது, எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே அமலேக்கு தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து நீ இளைத்து விடாய்த்திருக்கையில் பின் வருகிற உன் பாளையத்தில் உள்ள பலவீனர்களை எல்லாம் வெட்டினான் என்பதை நினைத்திரு. உன் தேவனாகிய கர்த்தர் நீர் சுதந்தரித்துக் கொள்ள உனக்கு கொடுக்கும் தேசத்தில் சுற்றுப்புறத்தராகிய உன்னுடைய சத்துருக்களை எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் விலக்கி உன்னை இளைப்பாற பண்ணும்போது நீ அமலேக்கின் பெயரை வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண கடவாய். அமலேக்கின் பெயரை வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண கடவாய் என்று சொன்னார். இதை மறக்க வேண்டாம் என்று சொன்னார். நான் உனக்கு ஒரு கானான் தேசத்தை தரப்போகிறேன், அந்த தேசத்தில் நீங்கள் சுகமாய் குடியிருக்கிற போகிறீர்கள், ரொம்ப சந்தோஷம். அதற்கு முன்பாக நடந்ததை மறந்து போகாதே என்று சொன்னார். ஒருவேளை எனக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு, ஆனா எல்லாரும் மறந்துட்டாங்க என்று சொல்லலாம். ஆனா கர்த்தர் மறக்கவே மாட்டார்.
கர்த்தர் மறக்கவே மாட்டார். நீங்க இந்த பூமியில ஒரு நல்ல காரியம் செய்திருந்தாலும் அதை கர்த்தர் மறக்கவே மாட்டார். அப்படி நல்ல காரியம் செய்து உங்களுக்கு யாராவது தீமை செய்திருப்பார்களே ஆனால் அவர்களையும் கர்த்தர் மறக்கவே மாட்டார். கணக்கு கேட்கிற கர்த்தர் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் நான் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட கர்த்தரை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. எனக்காக அவர் வைராக்கியமாக எழுந்திருக்கிறார். கடும் வைராக்கியமாக, சாதாரண வைராக்கியம் இல்ல, கடும் வைராக்கியமாக எழுந்திருக்கிறார். மகா உக்கிரமான வைராக்கியமாக அவர் எழுந்திருக்கிறார். என்ன, ஏன் அவர் எழுந்திருக்கிறார்? எனக்கு நடந்த கொடுமை, எனக்கு நடந்த கஷ்டம், என்னை எந்த மாதிரி வேதனைப்படுத்தினாங்க, என்னை தள்ளுனாங்க, என்னை காயப்படுத்தினாங்க, என்னை துக்கப்படுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு கர்த்தர் எனக்காக வைராக்கிய வாஞ்சையோடு எழுந்திருக்கிறார். அவர் சும்மா இருக்கிற தேவன் அல்ல. அவர் சொல்லுகிறார், பாருங்க, நீங்க விடாய்த்து வந்துட்டு இருக்கிறீங்கள, உங்கள பலவீனரை அமலேக்கு வெற்றினதை மறந்துடாத. நீங்க கானானை சுதந்திரித்துக் கொள்ளும் பொழுது வானத்தின் கீழே அமலேக்கின் பெயர் இருக்கவே கூடாது, இதை மறந்து போகாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, அவர் தமது ஜனத்துக்காக கடும் வைராக்கியம் கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னைய பேசிட்டாங்க, என்னைய இப்படி செஞ்சுட்டாங்க, என் பொருளெல்லாம் அழிச்சிட்டாங்க, என் ஆஸ்தியெல்லாம் அழிச்சிட்டாங்க, எனக்கு உண்டான எல்லாவற்றையும் நாசம் பண்ணி போட்டாங்க, என்னுடைய கணவர் எடுத்துட்டாங்க, என் மனைவி எடுத்துட்டாங்க, பிள்ளைகளுக்கு இப்படி பண்ணிட்டாங்க என்று சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? தேவன் அப்படியே விட்டு விடுகிறவர் அல்ல. எனக்கு என்ன உனக்கு என்ன நடந்தா எனக்கு என்னன்னு சொல்லி அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறவர் அல்ல. அவர் கணக்கு கேட்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் தேவன் அப்படிப்பட்ட காரியத்திலே மிகவும் பக்தி வைராக்கியமாக இருக்கிறார். எப்படி நீங்க அவருக்கு வைராக்கியமாக இருக்கிறீர்களோ அப்படி அவர் உங்க மேல வைராக்கியமாக இருக்கிறார். கடும் வைராக்கியமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரம் இல்ல, யோசுவா 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது, எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டதா இருந்தது. ஒருவரும் உள்ளே போக முடியாது, ஒருவரும் வெளியே வரவும் முடியாது. இப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட வாசலை தேவன் பார்த்து கொண்டே இருந்தார். என்னது, என் பிள்ளைகளுக்கு இல்லாத சுதந்திரமா? என் பிள்ளைகளுக்கு கிடைக்காத நீதியா? என் பிள்ளைகளுக்கு கிடைக்காத நன்மையா? இப்படி நீ என்ன செய்யற? எனக்கு என் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டியதை நீங்க அடைத்து போட்டிருக்கிறீங்களா? யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், எரிகோவையும் அதை யுத்த வீரரும் அதை ராஜாவையும் நான் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். ஏன் ஒப்பு கொடுத்தார்? உங்களுக்கு கிடைக்காத எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் அந்நியர்கள் அனுபவித்துக் கொண்டு அவர்கள் சுகபோகமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே நீங்கள் பசியும் பட்டினியுமாய் இருக்கிறீர்கள், அங்கு அவர்கள் சுகபோகமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார், சும்மா இருக்கிறவர் அல்ல. அவர் சொல்லுகிறார், யோசுவாவை கூப்பிட்டு, நான் உன் கையில ஒப்பு கொடுப்பேன், நீ தைரியமாக எழுந்து போரடி என்று சொன்னார். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு ஒருவேளை நியாயமாய் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை யாராவது தடை பண்ணி வைத்திருக்கிறார்களா? ஆனா கர்த்தர் அதையும் பார்த்துட்டு அப்படியே சும்மா இருக்கிற கர்த்தர் கிடையாது. அருமையானவர்களே, ஒரு சகோதரி எனக்கு போன் பண்ணி அழுதாங்க, எனக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய சொத்து எனக்கு தரவிடாமல் அதை அப்படியே அவர்கள் பிடித்து வைத்திருக்கிறார்கள். அதை அவங்களும் அனுபவிக்கல, எனக்கும் தரல.
அதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க பாருங்கன்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னேன். என் அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டியதை யாராவது அடைத்து போடுவார்களே, ஆனால் தேவன் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறவர் அல்ல. உங்கள் கணவரோடு உங்களை சந்தோஷமாய் வாழ விடவில்லையா? உங்களுடைய வேலையை உங்களுக்கு தரவில்லையா? உங்களுடைய பென்ஷன் பணம் உங்களுக்கு வரமாட்டேங்குதா? உங்களுக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய சொத்து பணம் கிடைக்காமல் பண்ணி கொண்டு இருக்கிறார்களா? தடை பண்ணி கொண்டு இருக்கிறார்களா? தேவன் அதையெல்லாம் பார்த்துட்டா அவங்க பாட்டுக்கு ஏதோ செய்யறாங்க, நீ பாட்டுக்கு இருன்னு சொல்லுகிறவர் அல்ல. நமக்காக யுத்தம் செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே அவர் கட்டாயமாக கேள்வி கேட்பார். இது என் மகளுக்கு கிடைக்க வேண்டியது, இது என் மகனுக்கு கிடைக்க வேண்டியது, நீங்கள் எப்படி இதை அடைத்து போடலாம்? நீங்க எப்படி என் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை கிடைக்க விடாமல் பண்ணலாம்? அந்த எரிகோக்குள்ள எல்லாமே இருந்தது, அவங்க வெளியே வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஆகவே அவங்க கதவை பூட்டிட்டாங்க. இங்க இருந்து யாரும் போக முடியாது, அங்க இருந்து யாரும் வெளியே வரவும் முடியாது, எதையுமே செய்ய முடியாது. இங்க இருந்து பார்த்தா கூட அப்படி அவங்க உள்ள என்ன நடக்குன்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு எரிகோ கோட்டை அது. அதுக்குள்ள எல்லாமே இருந்தது, சுகபோகமாய் வாழ்ந்தார்கள். இங்க எங்க பிள்ளைங்க பட்டினியும் பசியுமா இருக்கிறாங்க, தாகத்தோடு இருக்கிறாங்க, தேவையோடு இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு இருக்கு, இங்க இல்ல. உங்க பிள்ளைகளுக்கு பீஸ் கட்ட கூட நீங்க வழி இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா அவங்க ஆடம்பரமா வாழ்றாங்க. நகை என்ன, நிலம் என்ன, காரு மேல காரு, பங்களா மேல பங்களா, இப்படி கட்டி கொண்டு ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க. அதுலயும் உங்களுக்கு என்று சொல்லி கிடைக்க வேண்டியதை தடை பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் என்ன செய்ய முடியாது, அதை அனுபவிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட தடைகளை தேவன் இன்றைக்கு தகர்த்தெறிய போகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, என்னை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா, இப்படி எல்லாம் பேசுறாங்களே, இப்படி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, எனக்காக தர வேண்டியதை தர மாட்டேங்கிறாங்களே, என்ன ஏன் இப்படி வேதனைப்படுத்துறாங்கன்னு தெரியலையே என்று சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் விடுறவர் இல்ல. இன்னைக்கு சொல்லுகிறாரு, உனக்கான வழியை நான் எரிகோவை உடைச்சு திறப்பேன் அப்படிங்கிறார். யாரு உங்களுக்கு விரோதமா அடைச்சி வச்சுக்கிட்டு அவங்க மட்டும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்களோ அதை நான் புடுங்கி உன் கையில தருவேன். நடக்கா இல்லையான்னு பாருங்க. நான் சுகபோகமா வாழ்ந்துட்டு இருக்கிறேன், உன்னை எட்டி கூட பார்க்க மாட்டேன், நீ என்னை பார்க்க கூடாது, நீ எனக்கு போன் பண்ண கூடாது, எப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, கர்த்தர் பார்த்துட்டே இருக்கிறார். நீங்க நினைக்கிறீங்க என்ன இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க, என் பிள்ளைய இவ்வளவு வேதனைப்படுத்துறாங்க, இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்னு. ஆனா கர்த்தர் பார்த்துட்டே இருக்கிறாரு. அவர் எந்த தடையா இருந்தாலும் சரி இன்னைக்கு தகர்த்து போட்டு அதை உங்க கையில ஒப்பு கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, எஸ்தர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல பாருங்க, யூதருக்கு சத்துருவாகிய ஆமான் அவன் செய்யற ஒரு காரியம், அவன் அகாஸ்வேரு ராஜா கிட்ட சொல்றான், ராஜாவே நான் ஒரு காரியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன். அது என்னன்னா, இன்னைக்கு நிறைய பேரு நம்ம தேசத்துல எங்கும் பரவி திரியிறாங்க. இவங்க யாருன்னா ஒரு விதமான ஆட்கள். இவங்களை அழிக்கலன்னு வச்சுக்கோங்க, இவங்க உங்களை கனம் பண்ணவும் மாட்டாங்க, உங்களுக்கு கீழ்ப்படியவும் மாட்டாங்க, ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆகவே இவர்களை முற்றிலுமாக அழித்து போட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதை நம்ம பார்க்கணும். அவர் சொல்றாரு, 10,000 தாலந்து வெள்ளிய காரியக்காரர் கையில நான் இதற்காக ஒப்பு கொடுக்கிறேன், இந்த ஜனங்களை எல்லாம் அழிச்சு போடணும்ட்டு. உடனே இவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, சரி சரி எல்லாரையும் நான் என்ன செய்யறேன், உன் கையில ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய முத்திர மோதிரத்தை நான் கலத்தி உனக்கு போடுறேன், நீ என்ன செய்யணுமோ செஞ்சுக்க, வெள்ளி எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. வெள்ளி எனக்கு வேண்டாப்பா. இன்னைக்கு பாருங்க, உங்களையும் உங்கள் கூட்டத்தையும், உங்களையும் உங்கள் ஊழியத்தையும், உங்களையும் உங்களால் ஏற்படுத்தி வைத்திருக்கிற சொத்துக்களையும் அழிப்பதற்கு ஒரு கூட்டத்தார் எழுந்திருக்கலாம். அவர்கள் அதற்காக பணத்தை கூட செலவழிக்கலாம். அப்படிதான் செய்வாங்க. ஏ நீ என்ன செய்யற, நீ இப்படி செஞ்சிட்டு இருக்கிறியா, அப்ப இதுக்காக நான் என் சொத்தை இழந்தாலும் பரவாயில்ல, ஒண்ணு இந்த ஊரை விட்டே விரட்டுறேன் பாரு, அடுத்து இந்த உலகத்தை விட்டே உன்னை காலி பண்றேன் பாரு அப்படிம்பாங்க. அப்படிதான் இவனும் சொல்றான், உலகத்தை விட்டே தூக்கணும் அவங்கள, ஏன்னா உங்களை மதிக்கல, ரகசியமா சொல்றான், தேவையில்லாத ஆலோசனையை கொடுக்குறான். அப்ப இவர் என்ன செஞ்சிட்டாரு, மோதிரத்தை கலத்தி அவனுக்கு போட்டு விட்டுட்டாரு. இந்தாப்பா என்னுடைய முத்திர மோதிரத்தை நீ வச்சுக்க, உன் இஷ்டப்படி செய் என்று சொல்லி அவருக்கு ரொம்ப பெருமை ஆயி போச்சு, நம்மளை குறிச்சு இவ்வளவுக்குள்ள அக்கறை எடுத்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா இவன் இவ்வளவு தந்திரமான ஒரு காரியத்தை செய்துட்டு குடிக்கும்படி உட்கார்ந்திருக்கிறான். சூசா நகரம் மிகவும் கலங்கி போச்சு. அவங்க கலக்கத்துல இருக்காங்க. ஐயோ நமக்கு இப்படி ஒன்னா, சிறியோர் பெரியோர் அத்தனை பேரையும் இத்தனாம் தேதிக்குள்ள இவ்வளவு இந்த மாதத்துல இத்தனை தேதியில காலி பண்ணிடுன்னு சொல்லியாச்சு. எல்லாருக்கும் போயிருச்சு, எல்லாருக்கும் போயிருச்சு, இந்த அறிவிப்பு எல்லாருக்கும் போயிருச்சு. இத கேட்ட எல்லாரும் அழுது கொண்டு இருக்கிறாங்க, கலங்கி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா குடிக்கிறதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அன்பானவங்க, ஒரு கோட்டருக்கு ஒரு பிரியாணிக்கு என்னென்ன காரியம் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? உங்களுக்கு விரோதமாக எழுந்திருக்கிறவர்கள் எத்தனை பேர்கள் இப்படி எல்லாம் பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க தெரியுமா? அவர்களை சொத்து போனாலும் பரவாயில்ல, என் ஆஸ்தி போனாலும் பரவாயில்ல, என் நகை போனாலும் பரவாயில்ல, என் பணம் போனாலும் பரவாயில்ல, ஒன்ன காலி பண்ணாம விட மாட்டேன். ஏ உன் கூட்டத்தை இந்த ஏரியாவில இல்லாம ஆக்கிடுவேன். நீ எப்படி ஊழியம் செய்யறான்னு பாக்கலாம், நீ எப்படி இங்க தொழில் பண்றேன்னு பாக்கலாம், நீ எப்படி இங்க கடன் நடத்துறேன்னு பாக்கலாம். உன்னை காலி பண்றதுக்கு நான் எந்த எல்லைக்கும் போவேன். காரணம் வரைக்கும் என்ன தெரியுமா செய்வாங்க, பில்லி சூனியம் மந்திரம் கட்டு அதுக்கு வேற போவாங்க. எந்த எல்லைக்குனாலும் நான் போவேன்னு சொன்னாங்க. இந்த மொர்தெகாய் அழுது கொண்டிருந்தான். மகா துயரமுள்ள சத்தத்தோடு ரட்டை உடுத்தி அவன் துணியெல்லாம் கிழிச்சு போட்டுட்டு அப்படியே வந்து விழுந்து கிடந்து அழுதான்.
எஸ்தர் ஒரு வஸ்திரத்தை அவங்களுக்கு கொடுத்தாங்க, அதெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பான்னு சொல்லிட்டார். எனக்கும் என் ஜனத்துக்கும் ஏற்பட்டதை நான் பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா? முடிஞ்சா நீ ஏதாவது செய். ஒருவேளை யூதருக்கு ரட்சிப்பு வருவதற்காக கர்த்தர் உன்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கலாமே, நீ உள்ள இருக்கிறதுனால நீ தப்பிச்சிடலாம்னு நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டாரு. அன்பானவர்களே, தேவன் தம்முடைய ஜனத்துக்காக கடும் வைராக்கியமாக எழுந்திருக்கிறவராக இருக்கிறார். அவர்கள் சொத்து அழிக்கிறாங்க, நல்லா பாத்துக்கங்க. 5 பைசா செலவழிக்காதவங்க, எச்சி கையேந்து காக்கா வரட்டாத ஆட்கள் உங்களை காலி பண்றதுக்காக அவங்க சொத்தை கூட இழக்க ரெடியா இருக்காங்க. அவங்க சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் கரைக்க ரெடியா இருக்கிறாங்க. அப்ப எப்பேற்பட்ட ஜனங்களா இருப்பாங்கன்னு பாருங்க. ஆனா கர்த்தர் பாத்துக்கிட்டே இருந்தாரு, கர்த்தர் பாத்துக்கிட்டே இருந்தாரு. ஓ, என் ஜனத்துக்கு விரோதமா நீ இப்படி செய்றியா? நீ செய் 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 செய், நான் பார்த்துட்டு சும்மா இருப்பனோ? ஒருவேளை உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிற கொடுமை, ஒருவேளை உங்களுக்கு கொடுமை நடந்திருக்கலாம். ஒரு அன்பான மகள் சொன்னாங்க, கோயம்புத்தூர் பகுதியில அழகான ஒரு கடை வைத்து இருந்தோம்மா, நல்ல ஒரு வியாபாரம் ஓடிக்கொண்டிருந்தது. எதிர்த்த கடையில இருந்தவன் பார்த்தான், உனக்கா இந்த இது, உனக்கா இந்த வாழ்வு, நான் இதை வாழ விட மாட்டேன், உன்னை நான் இப்ப அழிச்சே தீர்வேன்னு சொல்லிட்டு அவனால முடிஞ்ச அளவுக்கு செய்வினை வைக்கிறதும் மற்றவங்களை ஏவி விடுறதும் கோட்டர் வாங்கி கொடுத்து பிரியாணி வாங்கி கொடுத்து ஒவ்வொருத்தரையும் எங்களுக்கு விரோதமா ஏவி விட்டு எங்களை வேதனைப்படுத்தி கோர்ட்டு ஜெயில்னு கொண்டு போய் இன்னைக்கு எங்களை சின்ன பின்னமாக்கிட்டாமான்னாங்க. நான் சொன்னேன், கர்த்தர் அப்படியெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கிற தேவன் அல்ல. இன்னைக்கு உங்களை சின்ன பின்னம் ஆக்கி இருக்கலாம், ஆனா மறுபடியும் உங்கள் தலையை அதே இடத்துல உயர்த்துவார் பாருங்க. அப்ப தெரியும் அவனுக்கு என்னன்ட்டு, கர்த்தர்னா யாருன்னு தெரியும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழுந்திருக்க கூடாது என்பதை அப்போ அறிஞ்சுக்கணும். இன்னைக்கு நீங்க நினைக்கிறீங்க நடக்கா இல்லையான்னு பாருங்கன்னு சொன்னேன். அதே போல தேவன் அவர்களை மறுபடியுமாக அங்கு கொண்டு போனார். சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பிரியமானவர்களே. ஒருவேளை இன்னைக்கு நாம நெருக்கத்துல இருக்கலாம். ஐயோ என்னை கொடுமைப்படுத்துறாங்களே, ஐயோ என்ன வேதனைப்படுத்துறாங்களே, என்ன காலி பண்றதுக்காக இவ்வளவு பணம் செலவழிக்கிறாங்க, எவ்வளவு வேதனையான ஒரு விஷயம். அதையெல்லாம் அவங்க செய்து கொண்டிருந்தாங்க. ஆனா தேவன் சொன்னார் பாருங்க, இந்த ஆமான் மொர்தெகாய்க்காக ஒரு தூக்கு மரத்தை உண்டாக்கினான். இன்னைக்கு குடும்பமா அவங்க குறிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. குடும்பமா உட்கார்ந்து அவங்க மனைவி சொல்றா, அவனை சும்மா விடக்கூடாது, நீங்க 50 முழம் தூக்கு மரத்தை உண்டாக்குங்க, அதுல அவனை தூக்கி போட்டுருவோம், நீங்க ராஜா கிட்ட போய் பேசுங்கன்ட்டு நைட்டு ஃபுல்லா உட்கார்ந்து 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 பிளான போட்டு தூக்கு மரத்தை செஞ்சுட்டு விடிஞ்சு விடியாம ராஜாட்ட போறான். இதுக்கு இடையில என்ன நடக்குன்னா, தேவன் ஒரு திட்டத்தை பாக்குறாரு. அவர் என்ன செய்யறாருன்னா, ராஜாவுக்கு தூக்கம் வராம பண்ணிட்டாரு. தூக்கம் வராததுனால என்ன நடக்கு, அவரு நாளாகம புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கிறாரு. வாசிக்கும் போது மொர்தெகாய் செய்த நல்ல காரியம் வாசிக்கப்படுகிறது. அப்ப கேக்குறாரு, மொர்தெகாய்க்கு இதுக்கு பதில் எதுவும் செய்தீங்களாப்பா அப்படின்னு கேக்குறாரு. கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, எதுவுமே செய்யல. அப்படியா, என்ன இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கல. ஆமா நாங்க உலாவிக்கிட்டு இருக்கிறான், எதுக்கு மொர்தெகாயை தூக்கு மரத்துல போடுங்கயான்னு சொல்றதுக்கு.
ஆனா கர்த்தர் உனக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். சும்மா இல்ல, சும்மா இல்ல, சும்மா இல்ல. தேவன் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். தேவன் உங்களுக்கு எதிராக நடக்கிற திட்டத்தையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். பார்த்துட்டு அப்படியே சும்மா இருக்கிற தேவன் அல்ல, அவர் எல்லாவற்றையும் கொலாப்ஸ் பண்ணி போட்டுருவார். என்ன நடக்குன்னு பாருங்க. அங்க யார் உலவிட்டு இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே அங்க ஆமான் தாயான்னு. ஆமானுக்கு ரொம்ப பெருமை. இப்படி எப்படியாவது பேசி மொர்தெகாயை கொண்டு போய் அந்த தூக்கு மரத்துல போட்டுறணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு உள்ள வராரு. உடனே ராஜா ஒரு கேள்வி கேட்கிறாரு, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனிதனுக்கு எவ்விதமாக செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி கேட்ட உடனே இந்த ஆமானுக்கு ஒரு நினைப்ப பார்க்கணும். ராஜா யார கனம் பண்ணிட போறாரு? என்னைய தவிர யார கனம் பண்ணிட போறாரு? அப்ப என்னதானே கனம் பண்ணுவாரு? அப்போ நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழகா சொல்றாரு. முதலாவது ராஜ வஸ்திரம் கொடுக்கப்பட வேண்டும், ராஜ குதிரை கொடுக்கப்பட வேண்டும், ராஜ முடி சூட்டப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, அப்படியே ஒருத்தன் அவரை கூட்டிக்கிட்டு போய் நகர வீதி உலாவுல போய் ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இவ்விதமாய் செய்யப்படும் சொல்லிக்கிட்டே போகணும். சரிங்களா ஐயா? எவ்வளவு அழகா பிளான் போட்டு சொல்றான் பாருங்க. ராஜா சொன்னாரு, இதை எல்லாத்தையும் நீ மொர்தெகாய்க்கு செய், அதை நீயே செய்யின்ட்டாரு. உடனே இவனுக்கு ஒன்னும் ஓடல. அடப்பாவிகளா, எல்லாம் எனக்கு வரும்னு பார்த்தா இதெல்லாம் மொர்தெகாய்க்கு செய்யின்ட்டாரு. பிரியமானவர்களே, இவன் போய் வீதி வீதியா சொல்லிட்டு போறான். உங்கள் எதிரி, உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாக பிளான போட்டு காலி பண்ணிடணும்னு நினைச்சவங்களே என்ன செய்வாங்க? உங்கள் துதியையும் உங்கள் புகழையும் சொல்லி கொண்டு வருவார்கள். அவங்கள போல உண்டா? அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு அவங்களே சொல்லுவாங்க. அவங்களே சொல்லும்படியாக தேவன் செய்ய போகிறார். சரிங்களா? அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தேவன் தம்முடைய ஜனத்துக்காக கடும் வைராக்கியம் கொண்டு இருக்கிற கர்த்தர். அது மாத்திரமல்ல, மகா உக்கிரமான வைராக்கியம்னு சொல்றாரு. சாதாரண வைராக்கியம் இல்ல, மகா உக்கிரமான வைராக்கியம் நான் என் ஜனத்துக்காக எடுக்கிறேன்னு சொல்றாரு. யாரோ ஒருத்தன் எதையோ செய்து விட்டு போனாலும் சரி, இல்ல உங்க சொந்த சகோதரர்கள் செய்தாலும் சரி, உங்களோடு இருக்கிறவர்கள் செய்தாலும் சரி. ஒரு அருமையான மகள் வேலை ஸ்தலத்தில, அதுவும் வெளிநாட்டுல வேதனைப்பட்டு கொண்டிருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, எம்மா எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க விட மாட்டேங்காங்க, என்னையும் இப்படி போட்டு வேதனைப்படுத்துறாங்கன்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், நீங்களும் கவலைப்படாதீங்க, கர்த்தர் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிற தெய்வம் இல்லை. ஏன்னா வெளிநாட்டுல வந்து அவங்களுக்கு யாருமே கிடையாது. அப்போ அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து யார்கிட்டயாவது உதவி கேட்க முடியுமா? யார்ட்டையும் உதவியும் கேட்க முடியல. என்னடா இது இப்படி கொடுமையில மாட்டிக்கிட்டமேன்னு சொல்லி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தேவன் ஒரு மனிதரை அவர்களுக்காக அனுப்பினார். அது யாருன்னா வேற யாரும் இல்ல, அவங்க எதிரியே தான் அவங்களுக்கே அனுப்பினார். இப்ப ஆமான் எப்படி அவனா போய் உளுந்து கடைசியில மொர்தெகாய தூக்கிக்கிட்டு வீதி வீதியா கூட்டிட்டு போய் ராஜா கனம் பண்ணுகிற விரும்புகிற மனுஷனுக்கு இவ்விதமாய் செய்யப்படும் செய்யப்படும் சொன்னாரோ, அதே போல சொல்லும்படியா தேவன் செய்தார். பிரியமானவர்களே, அதிசயமான ஒரு காரியம் நடக்கும்.
அதிசயமான ஒரு காரியம் நடக்கும். ஒண்ணும் இல்ல, பாருங்க, எப்படி முத்திர மோதிரத்தை கலத்தி ஆமான் கையில போட்டாங்களோ அதே போல முத்திர மோதிரத்தை கலத்தி மொர்தெகாய் கையில போட்டாங்க. எப்படி தூக்கு மரத்துல போடணும், தூக்கு மரத்தை செஞ்சு வச்சாங்களோ அதே தூக்கு மரத்துல யார போட்டாங்க? ஆமான தூக்கி போட்டாங்க. எப்படி ரட்டு உடுத்திக்கிட்டு வேதனைப்பட்டு அழுதுகிட்டு கரைஞ்சிக்கிட்டு இருந்தாங்களோ அதுக்கு பதிலா ராஜ வஸ்திரம் சிங்காரமும் கிடைத்தது. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, சூசான் நகரம் கலங்கிச்சு, அதே சூசான் நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது. ஹல்லேலூயா. என் அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஐயோ எனக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்துகிட்டு இருக்கு, இல்ல நடந்துருச்சு, இப்படி நடக்குது, எல்லாரும் என்னை இப்படி வேதனைப்படுத்துறாங்க, ஆனா இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையே, என்னை வேதனைப்படுத்தி பேசுறாங்களேன்னு சொல்லி நீங்க கலங்கிட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறாரு, அந்த காரியம் அப்படியே மாறுதலாய் முடியும். காரியம் அப்படியே மாறுதலாய் முடியும். பிரியமானவர்களே, எல்லாம் போச்சு. ஆமானுடைய 10 குமாரரையும் தூக்கி போட்டாங்க. சும்மா இல்ல, உங்களுக்கு விரோதமா எழும்புகிறவர்களுடைய அவர்களுடைய தலைமுறைகளும் இல்லாமல் போவார்கள். அதுதான் யோசுவாவை கொண்டு கர்த்தர் சொன்ன ஒரு காரியம். எரிகோவை கட்டும்படி எழும்புகிற மனுஷன் சபிக்கப்பட்டவன். அவன் அதன் அஸ்திபாரம் போடும்போது மூத்த குமாரனையும் அதன் நிலைக்கால்களை வைக்கும் பொழுது தன்னுடைய இளைய குமாரனையும் சாக கொடுப்பான், வம்சமே இல்லாமல் பண்ணி விடுவேன் என்று சொன்னார். தேவன் அப்படிப்பட்ட கடும் வைராக்கியம் உள்ள கர்த்தராக இருக்கிறார். இன்னைக்கு உன்னையும் உன் கணவரையும் வாழ விடவில்லையா? இன்னைக்கு உங்களை ஒரு ஆலயத்தை நடத்த விட மாட்டேங்கிறாங்களா? உங்களை எதையுமே செய்ய விட மாட்டேங்கிறாங்களா? உங்களுடைய பிசினஸை தடை பண்றாங்களா? நீங்க தேவனுக்கு பயந்து ஊழியம் செய்கிறீர்களா? உங்களை வேதனைப்படுத்துறாங்களா? எந்த காரியமானாலும் சரி, ஒருவேளை நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, தேவன் அப்படியே பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறவர் அல்ல. அவர் அந்த ஸ்தானத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஆமானுடைய வீட்டை எஸ்தருக்கு கொடுத்தாங்க. அன்பானவர்களே, உங்கள் எதிரிகளுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வரும். உங்கள் எதிரிகளுடைய எல்லாத்தையும் உங்களுக்கு அவர் கொடுக்க போறாரா இல்லையான்னு பாருங்க. தேவன் தம்முடைய ஜனத்துக்கு கடும் வைராக்கியம் கொண்டவராக இருக்கிறார். எதை என் பிள்ளைய என்ன வேணாலும் செய்ப்பா அப்படின்னு பார்த்துட்டு சும்மா இருக்கிறவர் இல்ல. நான் தான் சொன்னேன்ல, ரோட்ல நடந்து போறோம், நம்ம குழந்தைய கையில பிடிச்சிக்கிட்டு போறோம், ஏதோ ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு அப்படின்னு நான் இருப்போம். ஏ என்ன என் பிள்ளைய பார்த்து இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை? சண்டைக்கு போவோமா போக மாட்டோமா? சாதாரண உலக பிரகாரமான நாமே அப்படி கேட்கறதா இருந்தா உங்களுக்காக நம்முடைய பரம தகப்பன் எவ்வளவு பக்தி வைராக்கியமா எழுந்திருப்பார் தெரியுமா? அதை மறந்து போயிடாதீங்க. அதனால நீங்க ஐயோ எனக்கு கேட்கறதுக்கு யாருமே இல்லையே, எனக்கு இவ்வளவு பெரிய கொடுமை நடக்கு, இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு நீங்க வேதனைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் தேவனிடத்துல சொல்லுங்க, கர்த்தாவே எனக்கு இப்படி நடந்துகிட்டு இருக்கு, அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு, என்னை இப்படி வேதனைப்படுத்துறாங்க. கர்த்தரிடத்துல சொல்லுங்க, அவர் தம்முடைய ஜனத்துக்காக கடும் வைராக்கியமா எழுந்திருக்கிறேங்கிற.
உன்னை தொட்டவன் தொலைஞ்சான், அதை மறந்துடாதீங்க. உங்களை தொடுறவங்க தொட்டுட்டு அப்படியே போயிட முடியாது. உங்களை பேசுறவங்க பேசிட்டு அப்படியே போயிட முடியாது. அப்படியே உருவ குத்தி வேதனைப்படுத்தி பேசுவாங்க அப்படியே. அதெல்லாம் கர்த்தர் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறவர் இல்லை, தேவன் கணக்கு கேட்கிறவரா இருக்கிறார். இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். அநேக அற்புதங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்வில் செய்ய போகிறார். எப்படி எப்படி இன்னைக்கு நடக்கும்? குழந்தை இல்லையேன்னு சொல்லி உங்களை வேதனைப்படுத்தினவங்க அநேகர். குழந்தை இல்லைங்கிற வேதனையை விட உனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி வேதனைப்படுத்தினவங்க அநேகர். அதுக்காக ஒன்ன தள்ளிட்டு என் பிள்ளைக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு மாமியார் துணிகரமான பேச்சு, என்னென்ன விதத்துல வேதனைப்படுத்த முடியுமோ அந்தந்த விதத்துல வேதனைப்படுத்தி பேசுகிறதை நாம் கேட்கிறோம். இன்றைக்கு தேவன் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சும்மா இருக்கிறவர் இல்லை. என்ன அவர் செய்ய போகிறார். அவர் உங்களுக்காக வைராக்கிய வாஞ்சையோட எழுந்திருக்கிற கர்த்தராக இருக்கிறார். இப்ப நடக்க போகுது பாருங்க. என்ன கேட்கறதுக்கு யாரும் இல்லை, நாதியத்து போய் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த கர்த்தர் ஒத்தையில தான். அவருக்காக தானே நான் வாழ்ந்தேன். என்னையும் என் சொத்தையும் என் பிள்ளைகளையும் என் வாழ்க்கையும் அழிச்சு போட்டாங்க. வேதனைக்கு மேல வேதனை எனக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காக கடும் வைராக்கியமாக எழுந்திருக்கிறேங்கிற. அவர் கடும் வைராக்கியமாக எழுந்திருக்கிறேங்கிறார். அவர் விடவே மாட்டார், விடவே மாட்டார். உங்களை தொட்டா அவருடைய கண்மணியை தொடுறதுக்கு சமம்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் வேத புஸ்தகத்துல சொல்லியிருக்கு, இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லி. அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற நாம் பாக்கியமானவர்கள், பாக்கியம் பெற்றவர்கள். இதுக்கு தான் இவ்வளவு விளக்கம் நான் சொன்னது. என்னப்பா, யார் வேணாலும் உங்களை தொட்டுட்டு போலாம், யார் வேணாலும் உங்களை பேசிட்டு போலாம், யார் வேணாலும் உங்க சொத்தை ஆட்டையை போட்டு போலாம்னா அப்ப கர்த்தரை தெய்வமாக நீங்க வைத்திருக்கிறதுல என்ன அர்த்தம்? அப்ப அவர் சும்மா இருப்பாரா? அவர் சும்மா இருக்கிற தெய்வமா? யோசிச்சு பாருங்க. அவர் கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்காக கேள்வி கேட்பார். உங்க வாழ்க்கை மாறும். இழந்ததை திரும்ப நீங்க பெற்றுக்கொள்வீங்க. எதெல்லாம் உங்களை விட்டு போயிருச்சுன்னு நினைக்கிறீங்களோ, எதுக்கெல்லாம் உட்கார்ந்து ஒப்பாரி வச்சு நம்ம அழுதமோ, அப்படியே கலங்கி நின்னோம். சூசான் நகரம் கலங்கிட்டு, அவன் அங்க குடிக்க உட்கார்ந்துகிட்டு இருக்கான். ஆனா இங்க நகரம் கலங்கி போய் உட்கார்ந்துருக்கு. அதே சூசான் நகரம் ஆர்ப்பரித்து மகிழலையா? தேவன் அப்படிப்பட்ட ஆர்ப்பரிப்பை உங்க வாழ்க்கையில நிச்சயமாக தருவார், நிச்சயமாக தருவார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக நன்றி. அவருடைய வாழ்க்கையில நடந்த இந்த கொடுமைகளை நீர் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிற கர்த்தர் அல்ல. யாரோ ஒருத்தர் என் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழுந்திருக்கிறார்கள். சொந்த மாமியார், சொந்த மாமனார், சொந்த கணவர், மனைவி, பிள்ளைகள் என்று எழுந்திருக்கிறார்கள்.
அவர்கள் தொழிலுக்கு விரோதமாக, அவர்களுடைய ஊழியங்களுக்கு விரோதமாக, தனிப்பட்ட வாழ்க்கைக்கு விரோதமாக, வேலை ஸ்தலத்துல எல்லா இடத்துல எழுந்திருக்கலாம். துஷ்ட ஆமான் போன்ற மனிதர்கள் எழுந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறது கர்த்தர் அல்ல. என் தகப்பனே, உங்க பிள்ளைகளுக்காக இறங்குங்க, கடும் வைராக்கியம் கொண்டு எழுந்திருங்க, இவர்களுக்கு ஒரு நீதி நியாயத்தை நீங்க செய்யுங்கப்பா. எப்படி அவர்கள் சூசான் நகரம் கலங்கிட்டோ அதுபோல சூசான் நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி அவர்களுடைய வாழ்க்கை மாறட்டும். கலங்கி நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாறட்டும், ஆர்ப்பரித்து மகிழட்டும் கர்த்தாவே. ஓர் அற்புதம் இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் நீர் செய்வீராக. உடைய பிள்ளைகளுக்காக வைராக்கிய வாஞ்சையோடு நீர் எழுந்திருப்பீராக. உடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நான் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை திரையில காண்கிற இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாக தெரிவிக்கலாம், அல்லது போன் பண்ணி என்னோடு பேசலாம். நான் உங்களுக்கு ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நான் உங்களோடு ஐக்கியத்தில் இருக்க விரும்புகிறேன். ஆகவே என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். தேவன் தாமே நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக கடும் வைராக்கியமாக எழுந்திருந்து உங்கள் காரியத்திலே ஓர் ஆர்ப்பரிப்பை கர்த்தர் கட்டளையிட போகிறார். ஹல்லேலூயா. தேவன் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது பிள்ளைகளே. ஆமேன், ஆமேன்.